தன்னுடைய அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக ரத்தூர் மாரியம்மன் கோவிலை கட்டிய daniel balaji இந்த கோவில் உருவானது எப்படி அப்படின்னு பகிர்ந்து கொண்டது தான் தற்பொழுது சோசியல் மீடியாக்களில் வைரலாக ஷேர் செய்யப்பட்டும் வருது. தமிழ் சினிமாவில் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக பணியாற்றி பின்னர் சீரியல் மூலம் தன்னுடைய நடிப்பு கெரியரை துவங்கியவர் தான் daniel balaji. தன்னுடைய அண்ணன் முரளி ஒரு முன்னணி நடிகர் என்றாலும் அவருடைய உதவியை நாடாமல் தன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பத்திலிருந்தே மிகவும் கஷ்டப்பட்டு முன்னணி வில்லனாகவும் நடிகனாகவும் மாறினார். daniel balaji தமிழில் நடிகர் ஸ்ரீகாந்த் நடிப்பில் வெளியான ஏப்ரல் மாதத்தில் திரைப்படத்தின் மூலம் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் அறிமுகமாகி பின்னர் கமலஹாசனுடன் வேட்டையாடு விளையாடு, தனுஷுக்கு வில்லனாக பொல்லாதவன், விஜய்க்கு வில்லனாக பைரவா, bigil போன்ற பல திரைப்படங்களில் தன்னுடைய திறமையான நடிப்பை வெளிப்படுத்தினார். பின்னர் திறமையான நடிப்பை வெளிப்படுத்தி பிரபலமானவர் இவர். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற தென்னிந்திய மொழிகளிலும் பல படங்களில் நடித்துள்ளார். 48 வயதே ஆகும் daniel balaji நேற்று திடீரென ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவருடைய இழப்பு தென்னிந்திய திரையுலகில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது இவருடைய உடல் சென்னை ஓட்டேரியில் இருக்கக்கூடிய மயானத்தில் நல்லடக்கமும் செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில் மாரியம்மனுக்கு கோவில் ஒன்றை கட்டி கொடுத்தது பற்றி இவரே பேசியுள்ளது தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் பெரிதளவு பேசப்பட்டு வருது. இது குறித்து நேர்காணல் ஒன்றில் பேசியுள்ள daniel balaji பல ஆய்வுகள் செய்த பின்பு தான் கோவில் கட்டப்பட்டதாகவும் கட்டப்படுவதற்கு முன் கோவில் வரலாறு பற்றி தெரிந்து கொண்டதாகவும் கூறியுள்ளார். கோவில்களை பொறுத்தவரை சவுண்ட் எனர்ஜி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று அப்படின்னும், எனவே ரத்தூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலிலும் அந்த வசதி செய்யப்பட்டுள்ளதாகவும், பின்பு சிறுவயதில் இறை நம்பிக்கை பெரிதாக இல்லை என்றாலும் பின்னர் அந்த நம்பிக்கை மீதான உணர்வு ஏற்பட்டது. அதே போல சிறு வயதிலிருந்தே அது வேண்டும் இது வேண்டும் என நான் எதையுமே வேண்டியதில்லை, கடவுள் என் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய அதிகபட்ச வேண்டுதலாக இருந்துள்ளது. கோவில் கட்ட காரணம் எனக்கு இருந்த ரசனை மட்டுமே, எதிலும் நம்பிக்கை என்பது மிகவும் முக்கியம் அப்படின்னும், என்னுடைய இறை தாய்க்கு நான் கட்டி கொடுத்த வீடுதான் இந்த கோவில் அப்படின்னும், மேலும் தன்னுடைய அம்மாவின் ஆசையும் நான் கட்டிய கோவிலின் மூலமாக நிறைவேறிவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெரிதளவு பேசப்பட்டு வருது. இவருடைய இழப்பு தமிழ் சினிமாவுக்கும் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
யாருக்குமே இதுல எந்தவித அநியாயமும் நடக்கல. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு படி மேல போறாங்க. எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு தேர்தல்ல புதிய புதிய சின்னத்துல போட்டி போடணும். தமிழகத்தினுடைய எம்பி 2021 செப்டம்பர்ல திரு ரமேஷ் அவர்கள் இருக்கும் பொழுது என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியும். ஒரு பாட்டாளியை உழைக்கக்கூடிய கோவிந்தராஜ் அவர்களை அடித்து துன்புறுத்து கொலை செய்தது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பியினுடைய சாதனை. அதனாலதான் இந்த முறை தெளிவா திமுக நிக்காம இந்த சீட்டை கூட்டணி கட்சிக்கு தள்ளி விட்டுட்டாங்க. யாராக இருந்தாலும் கூட தங்கர் பச்சான் அவர்களுக்கு போட்டி யாரும் இங்கு இல்லை. அவர் ஒருவர் மட்டும்தான் அவருக்கு நிகர். காரணம், மக்களுடைய வேட்பாளராக, பாட்டாளியினுடைய வேட்பாளராக, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக இருக்கிறாங்க. ஆனால் கடலூரை பொறுத்தவரை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே அண்ணன் தங்கர் பச்சான் அவர்களுடைய குரல் இத்தனை காலமாக சினிமா துறையில ஒலிச்சது. பாராளுமன்றத்திலே பாட்டாளிகளுடைய குரலாக அண்ணனுடைய குரல் ஒலிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.